Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன் பொண்டாட்டி நிச்சயமான நீ யாரா அப்படின்னு நம்ம விஜய் போய் கேட்குறாங்க. என்னடா சொல்கிற, விஜய் போகிறாரா? ஆமாங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்மளோட அரவிந்த் வந்து என்ன நிச்சயம் பண்ணுறதுக்காக போன போகிறாருங்க நம்மளோட மல்லியை. அந்த டைமில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, நம்ம விஜய்க்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இப்படி தான் மல்லிக்கு நிச்சயம் நடக்குது அப்படின்றது. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் நேராக கிளம்பி போயிடுறாருங்க. ஏற்கனவே சிம்பிளாக போயிட்டு பாபு வீட்டில் போயிட்டு அரவிந்த் நிச்சயம் பண்ணிட்டாரு, பேசிட்டாங்க. இதை ஊர் முழுக்க தெரிஞ்சு பெருசாக பண்ணுவோம் கிராண்டாக அப்படின்னு சொல்லிட்டு கோயிலெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் நம்ம விஜய்க்கு உண்மை தெரிஞ்சு நம்ம வெண்பாவும் எனக்கு மல்லியம்மா வேணும், அவங்க இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு அழுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. விஜய் நேராக அங்கே போகிறாரு. போயிட்டு பாபு கிட்ட கேட்குறாங்க, மல்லியை நான் திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்கூடயே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, என் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன உனக்கு விளையாட்டாக இருக்கா? நீ வேணும்னா கூப்பிட்டு போகிறதுக்கும் வேணான்னா விட்டு போகிறதுக்கும், உன்னால என் ஊரில் என்னை எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க, என் தங்கச்சி ஒரு பணக்காரனுக்கு பப்பாட்டின்ற அளவுக்கு கேவலமாக பேசிட்டாங்க, எந்த மூஞ்சி வச்சுட்டு நீ பேச வர அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மல்லி அங்கே வந்துட்டு, விஜய் சார் நீங்கள் அமைதியாக போயிடுங்க, எதுக்காக பிரச்சனை பண்ணுறீங்க, எங்கள் அண்ணா சொல்கிறத தான் நான் கேட்பேன், எனக்கு எங்கள் அண்ணாவோட விருப்பம் தான் முக்கியம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. போய் ஒரு ஓரமாக போயிட்டு உட்கார்றாரு. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆனால் கரெக்ட் டைமிங்கில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம அரவிந்தன் கூட சண்டைங்க. அரவிந்த் கிட்ட போய் சொல்கிறாங்க, அரவிந்தா இந்த மாதிரி தான் விஷயம்லாம் நடந்துருச்சு, ஸோ எனக்கும் மல்லிக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு, நீ நடுவில் வந்து எங்களை தொந்தரவு பண்ணாத, நீ விட்டு கொடுத்துட்டு அமைதியாக போயிடுன்னு சொல்ல, இல்லை மல்லிக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு மல்லியை பிடிச்சிருக்கு, அவன் குடும்பத்துக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கும் அவன் குடும்பத்தை பிடிச்சிருக்கு, நடுவில் நீங்கள் யார் இதெல்லாம் பேசுறதுக்கு, நீங்கள் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்ல, நான் தான் வெண்பாவோட அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எது அந்த குழந்தையா? நான் அன்றைக்கே தான் அந்த குழந்தையை காப்பாற்றினேன், அதுதான் நான் பண்ண தப்பு, அப்படி ப ஒழுங்காக போயிடுங்க, உங்கள் குழந்தைய நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன், என் வாழ்க்கையில் நீங்கள் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் பொறுக்க முடியலைங்க. விஜய்க்கு அப்படி கோபம் வருது, நரம்பெல்லாம் பொட்டச்சிட்டு வருது. உடனே முடிவா நீ என்ன சொல்கிற, மல்லியை விட்டுட்டு போவியா மாட்டியா அப்படின்னு விஜய் கேட்க, என்னால் முடியாது, நீங்கள் வேற ஆளை பார்த்துட்டு போங்க நம்ம அரவிந்த் நக்கலா சொல்ல, இதனால் கோபம் வந்த விஜய், என்னடா சொல்கிற, என்கிட்டே நீ பேசுகிற அப்படி, ஏன் மொண்டாட்டிடாவா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட அரவிந்தன் கோபம் வருது. நீ யாரானாரு, எவ்வளோ பெரிய ஆளானாரு, எவ்வளோ வசதியானாரு, ஆனால் என்கிட்ட வேணாம், என்னையும் மல்லி பிரிக்கிறதுக்காக தேவையில்லாத போய் சொல்லாதன்னு சொல்ல, இல்லை எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு நான் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்ல, உடனே அரவிந்தனுக்கு வச்சு கோவம், வெளியே போடா நாயகன்னு சொல்லிட்டு ஒரே அடி அடிக்கிறாங்க. இதனால் ரெண்டு பேரும் தள்ளு முள்ளாது, அடி தட்டி தடா லட்டி புட்டின்னு போயிட்டு இருக்குங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னோட ஃபேவரட் ஹீரோஸ் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்ட பார்க்கும்போது என் கண்ணுலேருந்து ரத்தமாக வடியுதுங்க, கண்ணீர் கூட இல்லை. ஆனால் என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னு வந்துட்டா இப்படி தான் அடிதடி தான் ஆகும். ஏன்னா நம்ம இந்திரன் கெட்டதும் பொண்ணால தான், சந்திரன் கெட்டதும் பொண்ணால தான், பொண்ணால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு இந்த சீரியலில். ஆனால் ஒரு பெண்ணை மையமாக வச்சு தான் ஒரு குடும்பத்தையும் ஒழிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye.